என்னம்மா சேலையும் வாங்கியிருக்கீங்க, நெக்லஸ் வாங்கியிருக்கீங்க, ஏதாவது ஒண்ணு வாங்கியிருக்கலாம்ல.
இருக்கட்டுமா, கட்டுமா. உனக்கு செய்யாம நாங்க யாருக்கு செய்ய போறோம்?
போய் அண்ணிட்ட போய் கொடுத்துட்டு வந்துருவோம்.
அது சரிம்மா, நீங்க சொன்னா நீங்க கேட்கவே மாட்டீங்க.
சரிடாமா, நீ வேலையை பாரு, நாங்க நாளைக்கு கிளம்பி வரோம். போன வைக்கிறேம்மா.
ஏய் வாப்ல.
ஆமா நீ.
இங்க இல்ல, எங்க அம்மா என் பிறந்த நாளைக்கு சொல்ல சொல்ல கேட்காம ஏழாயிரம் ரூபாய்க்கு சேலை எடுத்து கொடுத்துருக்காங்களே.
அப்படியா நீ? நல்லா இருக்கு நீ.
ஆமா, நீ என்னம்மா கையில மறைச்சு மறைச்சு வச்சிருக்க, என்ன அது இது?
இல்ல நீ, நாளை கழிச்சு உங்க பிறந்த நாள் வருது, என்னால முடிஞ்சது ஒரு சேலை எடுத்துட்டு வந்தேன் நீ.
அப்புறம் ஏன் கொடுக்காம வந்து மறைச்சு மறைச்சு வச்சுட்டு நின்று இருந்த?
இல்ல நீ, உங்க வீட்டுல இருந்து காஸ்ட்லியா சேலை நகைலாம் வாங்கி கொடுத்துருந்தாங்க.
ம்.
நான் ரொம்ப கம்மியான ரேட்ல சேலை வாங்கிட்டு வந்துட்டேன் நீ. அதான் கொடுக்க சங்கடப்பட்டே வச்சுக்கிட்டு இருந்தேன்.
நீ ஏன்ல தேவையில்லாம சங்கடப்பட்டுட்டு இருக்க? இதை பாருப்பா, நீ எதுவும் சங்கடப்படாத. ஒரு பொருளோட மதிப்பு அதோட விலையில கிடையாது, குடுக்குறவங்க மனசை பொறுத்து இருக்கு, சரியா? உண்மையிலே அந்த சேலை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குல, நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு.
அப்படியா நீ? சரி.